காலத்தையே வந்து கோழிக்கு வந்து அரிசி போடையாங்க போய்ட்டுருக்கேன். முதலே கொஞ்சம் அரிசி கொண்டு போட்டேன். சரி, ரெண்டாவது டப்பாவில் கொஞ்சம் அரிசி கொண்டு வந்து கோழி கொண்டு வரணும்னு சொல்லி எடுத்து வந்து போட வந்தேன் ப்ரோ. நான் சரி அப்படியே நம்ம எப்பவும் சொல்லிய மாதிரி தான் ப்ரோ, எப்பவும் வீடியோ எடுக்கிற மாதிரி தானே எடுப்பேன். நான் அரிசி போட்டுட்ருக்கேன். அப்படி எல்லா கோழியும் தின்னா நம்ம அப்படி ஜாலியாக இருந்து வீடியோ எடுக்கணும் ப்ரோ. பிடிச்சுன்னா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச மாதிரி தான் ப்ரோ வீடியோ பண்ணுவோம். அதனால் தப்பாக நினச்சிக்கிடாதுங்க ப்ரோ யாருமே. ஜாலியாக நேரம் போவோம் ப்ரோ. ஏதாவது காமெடியாட்டு ஏதாவது பேசிகிட்டு இருப்போம் ப்ரோ வீடியோவில். வந்து எல்லாம் இறந்துடணும். அது ஒரு கோழி குஞ்சு வந்து ஆள் கொஞ்சம் இது குஞ்சு பொரிச்சு கோழி ஏதோ சமண்டிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் நொண்டி நொண்டி தான் நடக்கும். சரி, அந்த கிட்டே இருந்து வீடியோ எடுத்துருந்தேன். கோழியை குத்திர விடானே கோழி குஞ்சை. நமக்கு நேரம் போகலனாலும் நம்ம ஒரு வீடியோ எடுக்கணும், யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும். ஏன்னா யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை ப்ரோ. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும் வாட்சஸ் டைம்னு ஒரு டைம் இருக்கும் ப்ரோ. கரெக்டாக எவ்வளோமா வந்திருக்கு, ரெண்டு மாதம் கண்டினியூவாக வீடியோ போட்டு மொத்தம் வாட்சஸ் டைம் எவ்வளோமா ப்ரோ வந்திருக்கு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வந்திருக்கு. ஏன்னா அந்த நீங்கள் நிறைய நம்ப மாட்டியா, உங்களுக்காண்டி நான் அந்த இது இல்லை மேலே போட்டு காட்டியேன் ப்ரோ. பாருங்க ப்ரோ, இதான் ப்ரோ என் யூடியூப் சேனலில் பப்ளிக் வாட்ச் டைம் அந்த வியூஸு மூணு மில்லியன் வியூஸ் போனால் அதுக்கு எவ்வளோ வியூஸ் வரும் நீங்களே பாருங்கள் ப்ரோ. ஆனால் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்து போட்டாலும் அந்த வீடியோ வியூஸ் போகாது ப்ரோ. அதனால் நான் என்னமா நினச்சிட்டேன் ப்ரோ, ஜாலியாக வீடியோ எடுப்பேன், ஜாலியாக அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. வியூஸ் போகாமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை ப்ரோ. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம தெரிஞ்ச மட்டும் நம்ம வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்து போட்டால் வர வியூஸ் போகாது வீடியோக்கு. அதனால் நம்ம ஜாலியாக வீடியோ எடுக்கும், ஜாலியாக அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. எதாக இருந்தாலுமே டேரெக்டாகவே பேசிட்டு போயிடுவோம் ப்ரோ. பேசி மடிச்சலாக இருக்க மாட்டேன். ஜாலியாக யூடியூப்பில் பேசணும், ஜாலியாக இருக்கணும். அதான் ப்ரோ யூடியூப் சேனலு. நம்ம பிடிச்சா நம்ம பண்ணுவோம் ப்ரோ, அவ்வளோதான். அது கேவலமாக வாய்ஸ் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ. இது அந்த கோழியை கொண்டு வந்து இற போட்டது ப்ரோ. இந்த கோழி குஞ்சில் இற போட்டேன்னா அது என்ன செய்யணும் மட்டும் பாருங்கள் ப்ரோ. இப்படி தான் ப்ரோ நம்ம இப்படி ஜாலியாக ஏதாவது வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணேன். ஏன்னா யாரும் கமெண்ட் பண்ண மாட்டியா, அதனால தான் ப்ரோ சொல்லுவேன் தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பேட் வாய்ஸில் மட்டும் கமெண்ட் பண்ணாங்க ப்ரோ. நான் யாரையுமே ஒன்றும் தப்பாக சொல்ல ப்ரோ. நான் என் பாட்டி வீடியோவில் வரேன், ஜாலியாக போடுவேன் வீடியோ. இது ரெண்டு ப்ரோ. இப்போ தான் ப்ரோ வாரம் வந்து காலத்தே வந்து ஒரு நான் கோ கோழி கூட்டில் வந்து நிறைய சேவல் இருந்தோம் ப்ரோ. அதனால் சரி ஒரு நாலு சேவலை கொண்டு கடையில் கொடுத்துட்டு வந்தேன் ப்ரோ. பிடிச்சி விலைக்கு கொடுத்துட்டேன். அதுபோக மிச்சம் சேவல் மொத்தமே ஒரு கூட்டில் ஒரு மூணு சேவல் தான் ப்ரோ இப்போ இருக்குது. நான் இது ரெண்டு, வெளியே ஒரு கருஞ்சேவல் நிற்கும்.
அது போக இனி அடுத்த என்ன வரவுல இதெல்லாம் மேக்ஸிமம் அவ்வளோமே சேவல் தான் ப்ரோ. மொதல் ட்ரிப்புனா கோழி வந்து அடை வச்சு பொரித்து இன்குபேட்டர் வந்து எடுத்து விட்டோம்ல ப்ரோ. அதில் வந்து பத்து குஞ்சு பொரித்து லாஸ்ட் வர ஏழு குஞ்சு தான் இருந்து. ஏழு குஞ்சில் நாலு குஞ்சு சேவல் ப்ரோ. அந்த அந்த ஒரு நாலு குஞ்சு சேவலையும் பிடிச்சிக்கிட்டு அந்த ஏழில் அந்த பத்தில் லாஸ்ட் ஆறு தான் ப்ரோ இருந்து. நானே மாற்றி சொல்லிட்டேன். அப்பப்போ சின்ன தவறு இதால் நடக்கும் ப்ரோ, நானே மறந்துடுவேன் அப்பப்போ இதால். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு ஆறு சேவல் உண்டு ப்ரோ. ஆறு கோழி உண்டு. அதில் ரெண்டு பொட்டை கோழி, அதுபோக நாலு சேவல் உண்டு ப்ரோ. எனக்கு இல்லை இல்லை மொத்தமே ஆறு கோழி ப்ரோ. ஆறு கோழியில் நாலு சேவல் ப்ரோ, ரெண்டு பொட்டை கோழி. அதில் நாலு சேவல் பிடிச்சி கொடுத்துருக்கேன். அது ஒரு ரெண்டு பொட்டை கோழி கிடக்கு. வேறு நான் இடையில என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு சேவல் வாங்கிட்டு வந்து அதையும் பிடிச்சி விலைக்கு கொடுத்துட்டேன். மொத்தமாக நாலு சேவல் கொடுத்துருக்கேன். அது போக இப்போ ஒரு கூட்டில் ஒரு மூணு சேவல் தான் ப்ரோ இருக்குது. அது போக அடுத்த ட்ரிப்பு கோழி குஞ்சுலேயும் மேக்ஸிமம் அவ்வளோமே சேவல் தான் ப்ரோ. எவ்வளோ முட்டை அடை வச்சாலும் லாஸ்ட்டு வர அந்த சேவல் தான் ப்ரோ அதிகமாக என் கூட்டுக்கு வருது. ஆனால் வேறு கோழி கூட்டில் நிறைய சேவல் கிடந்துன்னா கொத்து போடுவோம் ப்ரோ. அவ்வளோ கொத்தி அந்த பூங்கொத்து உண்டுல ப்ரோ தலையில் அந்த இதெல்லாம் பிச்சு போடுவோம் ப்ரோ. அதனால தான் ப்ரோ சரி நம்மளால் முடிஞ்ச அளவு கோழியை கோழி குஞ்சில் இது அந்த பெரிய கோ சேவலோடலாம் பிடிச்சி கடையில் கொடுத்துட்டேன். அது போக மிச்ச கோழி தான் ப்ரோ இன்றைக்கி இருக்குது. கோழி கொஞ்சம் ஒரு நாலு கோழி கம்மியாகிட்டு ப்ரோ. அது கொஞ்சம் கஷ்டம் வருத்தமாக இருக்குது. அடுத்து இன்குபேட்டரில் எண்ணெய் வைக்கணும். அன்னைக்கு தான் ப்ரோ ட்ரை இது கோழி குஞ்சு எடுத்து விட முடியும். இன்குபேட்டரில் வைக்கணுமா கொஞ்சம் இதாக இருக்குது ப்ரோ. இன்குபேட்டர் பல்பெலாம் இதாகிட்டு ப்ரோ. அந்த வீடியோ நான் என்ன அடுத்த இதில் உங்களுக்கு எடுத்து காட்டியேன் ப்ரோ. இன்குபேட்டர் என்ன நிலமையில இருக்குன்னு. நானும் கஷ்டப்பட்டு பல்பெல்லாம் போட்டு இதாக்கி பார்த்துட்ருக்கேன். இன்குபேட்டர் ஓடுது, ஒரு லைட் எரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு ஃபேன் வந்து நல்லா ஸ்லோவாக ஓட ஆரம்பிச்சிட்டு. இனி என்ன செய்யறது தெரியல. அடுத்து இன்குபேட்டர் வீடியோ நான் இப்போ இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ வந்து நான் இப்போ அப்லோட் பண்ண மாட்டேன் ப்ரோ. எடுத்த டைம் வந்து நான் உண்மையை நான் சொல்லி தான் ப்ரோ இந்த வீடியோலாம் போடுவேன். கரெக்டாக நான் ஒரு எட்டு இருபது எட்டு எட்டு மணி போல் எடுத்துருப்பேன் ப்ரோ. மணி கரெக்டாக இப்போ ஒரு எட்டு முப்பத்தி மூணு ஆகுது இந்த வீடியோ நான் வாய்ஸ் கொடுக்க டைமு. இப்போ என்கிட்ட நெட்டு வேறு ஐம்பது பர்சன்டேஜ் தீர்ந்துட்டு நைட் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன் ப்ரோ யூடியூப்பில். அந்த வீடியோ போய் பாருங்கள் ப்ரோ, பார்க்காதவங்க. அது போக இந்த வீடியோவுக்கு வந்து இனி யார்கிட்டயாவது ஃப்ரெண்டுகிட்ட யார்ட்டையாவது ஹாஸ்பிட்டல் ஏதாவது கேட்டு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும் ப்ரோ. ஏன்னா எனக்கே ஐம்பது பர்சன்ட் நெட்டு தீர்ந்துட்டு ரெண்டு ஜிபியில். இந்த வீடியோவை இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணால் என் மொத்த நெட்டும் காலி ப்ரோ. டெய்லியும் ரெண்டு ஜிபி நெட்டு எக்ஸ்ட்ரா தான் ப்ரோ யூடியூப் வேண்டி போடுவேன். வேறு என்ன ப்ரோ பண்ணைக்கு ஆனால் யூடியூப்பில் வியூஸ் பண்ண வர தெரியாது ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. Bye bro.